பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுங்கோ. பாஜகவோட தொங்கு சதையாத்தான் இயல் செயல்பட்டு இருக்குது தாவேக்கான்னு சொல்லி சொல்லி பார்த்தா இதோ இப்ப விவரம் தெரியுது பாத்தீங்களா? தானே புயல், தடா புயல், இது எதுக்குமே அலட்டிக்காத நரேந்திரன் இன்னைக்கு தொகை அறிவிக்கிறார். உண்டியல்ல காசு போடாத தட்டுல போடுன்னு சொன்ன நிம்மி இங்க வந்து நிக்கிறாங்க. தொடர்பே இல்லாம ஹேமா மாலினி தலைமையில தமிழே தெரியாதவங்க விசாரிக்கிறதுக்கு பாஜக குழு போட்டிருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ஒன்றிய புலனாய்வு அமைப்பு விசாரணைங்கிறதே வந்து காலதாமதம் செய்யறதுக்கு அஞ்சு வருஷம் இழுக்கிறதுக்குன்னு சொன்ன விஜயே பாஜக குருமூர்த்தி ஆலோசனைப்படி சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறார். அண்டையில் இருக்கிற கொண்டையை மறைங்கப்பா.
தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்க கூடாது. இதை Central Bureau of Investigation C B I தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம்.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
கேக்குறேன்.
சொன்னா கேட்டியா?
கேக்குறேன்.
சொன்னா கேட்டியா?
கேக்குறேன்பா, அடிக்காதீங்கப்பா, கேக்குறேன்பா.
சொன்னா கேட்டியா? தெரிஞ்சுக்கிட்டியா? இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
சார்.